பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு, சரத்குமார், ரோகிணி உள்ளிட்ட பலர் நடித்துள்ள டியூட் படத்தை வந்து அறிமுக இயக்குனர் கீர்த்தி சிவன் வந்து இயக்கியிருக்கிறாரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரித்த இந்த படம் அக்டோபர் 17ஆம் தேதி வெளியாகி ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. முதல் நாள்ல இருந்தே ஒரு நல்ல வசூல் வேட்டையை நடத்திட்டு வந்த இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே வசூலிச்சிருக்க அந்த படத்தோட வெற்றி விழா வந்து சென்னையில் வந்து நடந்திருக்குது. இந்த படம் 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ண ஒரு மூணாவது திரைப்படம் இவருக்கு. இந்த படத்தோட வெற்றி விழா வந்து சென்னையில் நடைபெற்றப்ப இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் அந்த படத்தை பற்றி என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, பிரதீப் ரங்கநாதனோட 3 படமுமே ஹாட்ரிக் வெற்றி கொடுத்துருக்கிறாரு. அவர் தொட்டதெல்லாம் வெற்றி. படத்தை வந்து தூக்கி நிறுத்தியிருக்கிறாப்புல. சில கருத்துக்களை வந்து தைரியமாக பேசுகிறதுக்கு பிரதீப் வந்து உறுதுணையாக இருந்திருக்கிறாரு. கிளைமேக்ஸில் வர்ற ஆணவ கொலை தொடர்பான வசனத்தை வந்து கவினுடைய ஆணவ கொலை ஏற்படுத்திய பாதிப்பால் தான் நாங்கள் வச்சோம். தனக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் உள்ளது, வேறு யாருக்கும் இல்லை என்பதை டியூட் பேசுது. அனைத்து விதமான வன்மங்களுக்கும் எதிரான படம் இது. எனக்கான ஒரு நல்ல அறிமுகத்தை இந்த படம் மூலம் கொடுத்துருக்க ரசிகர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி வந்து நம்ம கீர்த்தீஸ்வரன் வந்து பெருமிதமாக ஒரு ரொம்பவே உருக்கமாக வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கு வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து சிலர்கிட்ட வந்து கிடைச்சாலுமே இந்த திரைப்படத்துக்கு வந்து இளைஞர் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துருக்குது. பெரியவர்களுக்கு வந்து இந்த படத்தை வந்து சில வந்து கருத்துக்களை ஏற்றுக்க முடியாட்டினாலும் பிரதீப் ரங்கனுடைய நடிப்பு வந்து அவங்கள ஈர்த்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் கிளைமேக்ஸில் வந்து சரத்குமார் அவர்களை வந்து பார்த்து பார்த்து கேட்குற அந்த ஆணவ கொலையை பற்றின கேட்குற கேள்வி வந்து நம்மளுடைய சமீபத்தில் வந்து ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினுடைய பாதிப்பால் தான் தான் வந்து அந்த மாதிரி அந்த ஒரு டைலாக்கை வச்சேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த மாதிரியான டைலாக்குகளை வந்து தைரியமாக வந்து இளம் நடிகரான இவரை வச்சு பேச வச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். இதுக்கு வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுங்கள். மேலும் இந்த படம் தொடர்ந்து வந்து வசூல் வேட்டை நடத்திக்கிட்டே வருது. பார்ப்போம், இனி வரும் படங்கள்லையும் அடுத்தடுத்து இவர் நல்ல ஒரு அறிமுகத்தை கொடுக்குறாரு. பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்து ரசிகர்கள் பட்டாளம் வந்து இன்னும் அதிகமாகிட்டே போகுதுன்னே சொல்லலாம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana Surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.